Good morning one and all. Good morning one and all. என்னோட senior counsel Thirumalai Raj sir KTR அவர்கள் நடத்திய 2009 to 2016 trials defence லாயராக அவங்க நடத்தின 302 murder cases, CBI case, அதை பற்றி அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக அடுத்த தலைமுறை, இளம் தலைமுறை டிஃபென்ஸ் லாயர்ஸ்க்காக ஷேர் பண்ணிக்கிறேன். அகாடமிக் இன்ட்ரெஸ்ட் ஒன்லி. ஒரு முந்திரித்தோப்பு, பெரியகுளம் முந்திரித்தோப்பு மர்டர் கேஸ் 302. அந்த கேஸை சார் எடுக்கும்போது சொன்னாங்க, "It is a most concocted" அப்படின்னாங்க. திருமலைராஜ் சார் என்கிட்ட அந்த கேஸை கொடுத்தப்ப அந்த முந்திரித்தோப்பு மர்டர் 302 வந்து மோஸ்ட் கன்காக்டட் அப்படின்னாங்க. நான் அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக டவுட் கேட்ட உடனே, நீங்கள் போய் ஜிகே சார்கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க. உடனே ஜிகே சார் சொன்னாங்க, மோஸ்ட் கன்காக்டட் அப்படின்றப்ப அவங்களுக்கே உரிய ஒரு சென்ஸ் ஆஃப் அவங்க ரொம்ப ஹைலி இந்த ஜூரிஸ் ஃபீல்டை வந்து எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்றதுக்காக சொல்கிறேன். மோஸ்ட் கன்காக்டட் அப்படின்றதுக்கு தாண்டி, அதை தாண்டி அது ஒரு டெப்த், அது ஒரு ஓசன், அது ஒரு வான அளவு. அதை ஜிகே சார் மாதிரியான ஆள்களால் மட்டும் தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுவேன். ஸோ அந்த முந்திரி தோப்பு 302 மர்டர் கேஸ் பெரிய ஒரு ட்ரையல் நடத்திட்டு இருக்காங்க சார். எல்லா விட்னஸஸையும் கிராஸ் பண்ணுற சீட் பண்ணுறாங்க, கிராஸ் பண்ணுறாங்க. பட் செஷன்ஸ் ஜட்ஜ் வந்து கன்விக்ட் தான் பண்ணுவாங்க. பட் அப்பீல் நடத்தி நம்ம அதில் அக்விட்டல் வாங்கிடலான்னு கேஸ் பண்டில் வாங்கும்போது சொன்னாங்க. It's happened. Academic இன்ட்ரெஸ்டான பாயிண்ட் இதில் என்னென்னா, அப்பீலில் ஏன் அக்விட்டல் ஆச்சுன்னா, அந்த முந்திரி தோப்பு மேட்டரில் வந்து டிசீஸ்டு இறந்துடுறாரு. அதை 302 மர்டர் பண்ணதாக சொன்ன அக்யூஸ்டு எல்லா விட்னஸஸையும் சார் எடுத்த அந்த டிஃபென்ஸ் வந்து motive, previous motive is available, so it is most concocted case. Prosecution has failed to find out the real culprits and its prosecution has failed to do beyond the reasonable doubt, அந்த burden of proof beyond the reasonable doubt prove பண்ணலன்றதுல previous motive. அப்போ அந்த அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக பகிர்ந்துக்கிறேன். அந்த இறந்தவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சரோட தம்பி அப்படின்றதுனாலையும், அந்த இறந்தவருக்கும் அக்யூஸ்டாக குற்றஞ்சாட்டப்பட்டு அன்டில் ப்ரூவ்டு, கிரிமினல் லெஜெண்ட்ஸோட இளம் தலைமுறைக்கு ஆவணப்படுத்த வேண்டிய விஷயம் வந்து அன்டில் ப்ரூவ், ஒரு வழக்கில் வந்து ப்ரூவ் ஆகுற வரைக்குமே அந்த அக்யூஸ்ட் வந்து அக்யூஸ்ட் கிடையாது. இந்த யார் இக்னோரண்ட். இதுதான் கிரிமினல் செட்டிங். உலகளவில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் ஜூரிஸ்டோட குருசிட பாரம்பரியத்தில் until prove guilty, all are ignorant. அந்த முந்திரி தோப்பு, பெரியகுளம் முந்திரி தோப்பு மர்டர் கேஸில் 302ல் சீனியர் கவுன்சில் திருமலை ராஜ் சார் இந்த இதை வந்து லீடிங் கொஸ்டினில் கேட்டுக்கிட்டே வந்தாங்க.
அந்த லீட் சீஃபில் கிராஸில் சீஃபை பிபி கேட்குறாங்க, டிஃபென்ஸ் விட்னஸ் பாக்ஸில் எல்லார்ட்டையும் இந்த கொஸ்டினை லீடிங்காக கேட்டுக்கிட்டே வராங்க, லீடிங் கொஸ்டினாக. எனக்கு நான் 2009 to 16 Tamil Nadu ஃபுல்லாக அவங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அகாடமிக் ஃபஸ்ட் எனக்கு தெரில அந்த லீடிங் கொஸ்டின் எதுக்கு கேட்குறாங்க, மோட்டிவ்னு. அவங்க உள்ளூர்காரங்க, எல்லாமே நோன் பர்சன்ஸு. ஆனால் அதுக்கு அவங்க அந்த லீடிங் கொஸ்டின்ஸ்க்கு மோட்டிவ்ன்றதுக்கு கேட்ட அந்த ஃபேக்ட் இருக்குல்ல, அந்த ஃபேக்ட் இன் லா, அதாவது இல்லை இந்த கிரவுண்ட் அந்த ஃபேக்ட்ஸு லீகல் ரெண்டும் ஒரு சின்க்ரோனைஸ்டாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஆர்ட் ஆஃப் சின்க்ரோனைசேஷன் வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்டோ அல்லது மிஸ்டேக் ஆஃப் லாவுன்றதையோ அதுக்கு ஒரு சின்க்ரோனைஸ்டு வந்து ஒரு டிஃபென்ஸ் லாயர்ஸ்கிட்ட இருக்கும். அதை என்னோடய சீனியர் கவுன்சில் திருமலை சார்கிட்ட பார்த்தேன். அதே போல் தான் சிபிஐ கேஸில் மதுரை சிபிஐ கோர்ட்டில் நடந்த சுடுகாட்டு கொட்டகை ஊழல் வழக்கில் அந்த பேப்பர்ஸ் வால்யூம் வால்யூம்ஸாக இருந்துச்சு. அந்த வால்யூம் வால்யூம்ஸான பேப்பர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு சார் சொன்னாங்க, it's a எப்படி நம்ம ஸ்டேட்டிஸ்டிக்கல் மேஜிக்னு சொல்லுவோம், அது மாதிரி it's a numerical charges only, not it's real charges. So பழி வாங்குறது வந்து தப்புன்னு நினைப்பாங்க. என்னோடய சீனியர் கவுன்சில் திருமலா சார் சொல்லுவாங்க, பெரும்பாலான சிபிஐ கேஸஸோ அல்லது டிபார்ட்மெண்ட்டில் டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்லி பழி வாங்குற எல்லா கேஸ்லையுமே பார்த்தீங்கன்னா சும்மா 50 ரூபா 500 ரூபா பிடிச்சாரு, நாங்கள் ட்ராப் பண்ணோம், அந்த லஞ்ச ஒழிப்பு போலீஸ் விஜிலன்ஸில் வந்து பண்ணுவாங்கள்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வால்யூம் வால்யூம்ஸாக பேப்பர்ஸ் இருக்கும், அதை படிக்கணும். தென் அதை படிச்சுட்டு தான் சீஃப் கிளாஸ்க்கு கொஸ்டின்ஸை நம்ம கேட்க முடியும், லீடிங் கொஸ்டின்ஸை வாங்க முடியும். அந்த மாதிரி ஒரு கிரிமினல் சைடு லெஜண்ட்ஸு, இது ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் சைடு டிஃபென்ஸ் ஜூரிஸ்ட்ன்றது ஒரு குருசீட பாரம்பரியம் நமக்கு முன்னாலே இருந்துச்சு, நமக்கு பின்னாலும் வரும். அது ரெஜுமினேட்டாக உயிர்ப்புள்ளதாக இருக்கணும். Feel ease, that's the health, go ahead, rule your own arena. Thank you.